ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து படிப்பினை தரக்கூடிய சில நிகழ்வுகளை எடுத்து நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு ரொம்பவே முக்கியமாக நம்ம அன்றாட பார்க்கக்கூடிய விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம தினமுமே தலையை சீவுறது அப்படிங்கிறது எல்லார் வீட்லேயுமே எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். அது இல்லாமல் நெயில் கட் பண்ணுறது, நம்ம நகை வெட்டுருவோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் வெட்டினாலும் சரி நமக்கு ஞாபகம் இருக்காது. கரெக்டாக நமக்கு ஞாபகம் வர்றப்ப தான் வெட்டுவோம். ஆனால் இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் செய்யலாம், இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. இதை இப்படி செஞ்சோம்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு என்ன ஆகும், உடம்பு சரியாம போகும், யாரெல்லாம் வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்களோ அவர்களுக்கு ஆபத்து, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துட்டு இருக்கு. ஒன்று வீடு கூட்டுறதை பற்றியும் அதே மாதிரி சில இடத்துல வந்து தலை சீவுறதை பற்றியும் அதே மாதிரி தான் சொல்லுவாங்க. இந்த மூன்றையுமே நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம இந்த வீடியோவில் தெளிவு பண்ணிக்கலாம். இஸ்லாம் என்ன சொல்லுது, ஏன் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்குது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். முதல் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நெகை வெட்டுறதுலேருந்து ஆரம்பிக்கலாம். நெகை வெட்டுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பொதுவாகவே வாரத்துக்கு ஒரு நாள் தான் தேவைப்படும், அதிகமாகலாம் தேவைப்படாது. வாரத்துக்கு ஒரு நாள் வெட்டினா போதும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா எப்பயுமே நெகை வெட்டும் போது நம்ம ஒரு 4-5 விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். அது வந்து எந்த நேரத்தில் வெட்டணும், எந்த முறையில் வெட்டணும், எந்த முறையிலலாம் வெட்டக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். முதல்ல என்ன சொல்கிறோன்னா நெகத்தை பற்றி தான் சொல்கிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் எப்பயுமே நெகை வெட்டும் போது என்ன பண்ணணும்னா உங்களுடைய இரண்டு கைகள் இருக்குல்ல, அந்த இரண்டு கைகளை எடுத்துட்டிங்கன்னா ரைட் சைடு கை இருக்குல்ல, வலது கையுடைய களிமா விரலில் ஆரம்பித்து களிமா விரல், அப்புறம் இரண்டாவது விரல், அப்புறம் மூணாவது விரல், அப்புறம் நாலாவது விரல், இந்த 4 விரலையும் முடிச்சிடணும். முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்புறம் இடது கைக்கு போயிடணும். இடது கைக்கு போயிட்டு என்ன பண்ணணும்னா சுண்டு விரல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தால் இருக்கக்கூடிய மோதிர விரல், அதுக்கப்புறம் நடுவிரல், அதுக்கப்புறம் மறுபடியும் களிமா விரல், அதுக்கப்புறம் அந்த இடது கையுடைய பெருவிரல் முடிச்சுட்டு தான் வலது கையுடைய பெருவிரல் முடிக்கணும். இந்த மாதிரி முறையில தான் நீங்கள் என்ன பண்ணணும், எப்பயுமே முதல்ல நெயில் கட் பண்ணணும். நெயில் எப்போ கட் பண்ணுறது அப்படிங்கிறதோட கட் பண்ணும்போது இப்படி தான் கட் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அவசியம். ஆனால் நம்ம அப்படிலாம் கட் பண்ணுறது இல்லை. உடனே ரைட் கையில் என்ன பண்ணுறோம், நெயில் கட்டர் எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு லெஃப்ட் கையில் இருக்கக்கூடிய நெயில்ஸ்லாம் கட் பண்ணிடுவோம். ஆனால் நம்ம அப்படி செய்யக்கூடாது. ஃபஸ்ட்டு ரைட்டில் முடிக்கணும், அப்புறம் லெஃப்ட்டில் முடிச்சு கடைசியாக ரைட்டுடைய பெருவிரலை வந்து முடிச்சிடணும். ஓகேங்களா? இது வந்து கைக்கு வெட்டுற ப்ரொசீஜர். இதே காலுக்கு எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரைட் கால் எடுத்துக்கணும். ரைட் கால் எடுத்து சுண்டு விரல்லேருந்து ஆரம்பித்து பெருவிரல் வரையும் வெட்டணும். அதே மாதிரி என்ன பண்ணணும்னா லெஃப்ட் கால் எடுத்து பெருவிரல்ல இருந்து ஆரம்பிச்சு சுண்டு விரல் வரையும் முடிக்கணும். இப்படி தான் நீங்கள் முதல்ல நெயில் கட் பண்ணணும். இதுதான் நமக்கு சுண்ணாவாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் நெயில் கட் பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக நிறைய நல்லது கொடுக்கும். நமக்கு தெரியாது, அல்லாஹ் படைத்திருக்கான். அவன் வந்து என்ன பண்ணுவான், நபி அவர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ப்ரொசீஜரை கற்றுக் கொடுத்துருப்பான். அதுதான் நமக்கு சுண்ணாங்கிறோம். அந்த மாதிரி நெயில் கட் பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி தான் கட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது நெயில் அப்படிங்கிறது நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம என்ன பண்ணிக்கலாம், நெகத்தை வந்து என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து வெட்டிக்கலாம். ரொம்ப நாள் விடவே கூடாது. ஏன் விடக்கூடாதுன்னா நெகத்துக்குள்ளே அழுக்கு போய் சேரும். அந்த அழுக்கோடு நம்ம சாப்பிடும் போது அதுக்கப்புறம் அந்த விரலை வச்சு நம்ம பயன்படுத்தும் போது மற்ற இடங்கள்ல எல்லாம் கீறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக வெட்டிடுங்க. அப்படி இல்லாட்டினாலும் உங்களுக்கு நகமே வளரலைன்னா கூட 10 நாளைக்கு ஒரு தடவை வெட்டிடுங்க. இதில் வந்து நிறைய பேர் வந்து ஜும்மா நாளில் வந்து ஜும்மாவுக்கு பின்னாடி வெட்டக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மஹ்ரீபுக்கு பின்னாடி எப்பவுமே வெட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு இல்லை, நமக்கு லைட் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட் இல்லை, அதுதான் உண்மை. விளக்கு இருந்துச்சு, ஆனால் லைட் இல்லை. லைட்டு கரண்ட்டெல்லாம் இல்லாதப்ப விளக்கில் வந்து பற்ற வச்சு பார்க்கும் போது இருட்டு நேரத்தில் என்ன பண்ண முடியாது, இந்த மாதிரி நுணுக்கமான வேலைகளை செய்ய முடியாது. அதனால மஹ்ரீபுக்கு பின்னாடி விளக்கு வச்சதுக்கு பிறகு என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் நெகத்தை வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரூல்ஸை போட்டிருந்தாங்க. அதுதான் உண்மை. கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி தான் ரூல்ஸ் போட்டாங்க தவிர இஸ்லாத்தில் எந்த இடத்துலையுமே நீங்கள் மஹ்ரீபுக்கு பின்னாடி நெகத்தை வெட்ட வேண்டாம்னு சொல்லப்படல. அதே நேரத்தில் இப்படி வெட்டுங்க, பிஸ்மி சொல்லி வெட்டுங்க, அந்த வெட்டின நெகத்தை என்ன பண்ணிருங்க, அதை வந்து ப்ராப்பராக கீழே எல்லாம் போடாமல் ஒரு துணியிலையோ இல்லை வந்து ஒரு பேப்பர்லையோ மடித்து குப்பையில் போட்டுடணும். அதை நிறைய பேர் குழி தோண்டி புதைக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓட்டு மேலெல்லாம் போடுவோம், அப்போ தான் நெகை வளரும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் ப்ராப்பராக குப்பையில் போட்டுடலாம். அப்படி இல்லாட்டினா என்ன பண்ணலாம்னா தண்ணி போகுதுல, அடிச்சுட்டு போகுதுல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல போட்டுடலாம். வாஷ் பேஷன்லாம் இருந்துச்சுன்னா அதில் போட்டுட்டு தண்ணியை திருவி விட்டுலாம். இந்த மாதிரி பண்ணிட்டாவே போதுமானது. அப்போ எந்த நேரத்தில் வேணால் நகத்தை வெட்டலாம். அது வந்து அங்கிருந்த கரண்ட்டுக்காக சொன்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கோங்க. இதனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்கும் உடம்பு சரியாமலாம் போகாது. நிறைய பேர் குழந்தைக்கு உடம்பு சரியாமல் போகும் நகை வெட்டினாலாம் சொல்லுவாங்க. அது நம்ம வந்து ஏற்றுக்க தேவையில்லை. இது வந்து மூட நம்பிக்கை. அடுத்து இரண்டாவது விஷயம், வீடு கூட்டுறது. வீடு கூட்டுறதை பற்றி பார்க்கும்போது ஈமான்ல பாதி நமக்கு சுத்தமாக இருக்குது. வீடு கூட்டுறதுங்கிறது வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறோன்னாவே நமக்கு என்ன ஆயிரும், பாதி ஈமானை நம்ம கடைபிடிக்கிறதுக்கு சமமாயிரும். இஸ்லாம் சுத்தத்தை போதிக்குது. அதனால சுத்தத்தை எதிர்பார்த்து யார் வேணால் வீடு கூட்டலாம். வீடு கூட்டும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த நோக்கத்துக்கு தகுந்த நன்மை கிடைக்கும். நம்ம இந்த உலகத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைக்கும் அல்லாஹ் ஒரு நன்மை வச்சிருப்பான். சும்மா எதையுமே உங்களை அல்லாஹ் செய்ய சொல்ல, வீடு கூட்டு, பாத்திரம் கழுகு, துணியை துவை அப்படின்னு அல்லாஹ் உங்களுக்கு சும்மா அனுப்பல. அந்த ஒவ்வொரு வேலைக்கும் மறுமை நாள்ல உங்களுக்கு நன்மை கொடுப்பானாமா. அதனால இந்த உலகத்துல நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யறோம்னா அதுல மறுமையில நன்மை பெறணும்னா அப்ப என்ன பண்ணணும்னா பிஸ்மி சொல்லி அந்த காரியத்தை ஆரம்பிக்கணும். அந்த காரியத்தை தவறான நோக்கத்தோட செய்யக்கூடாது. நான் வீடு கூட்ட போறேன், ஆனா வந்து பார்த்தா அது ஒரு தவறான நோக்கம். தொழுகை கூப்பிடுறாங்க, தொழுகை போகக்கூடாதுங்கிறதுக்காக நான் போய் வீடை கூட்டுற மாதிரி நான் நடிக்கிறேன், இல்லை ஏதோ ஒரு முக்கியமான நல்ல காரியம் இருக்கு, அந்த நல்ல காரியத்திலேருந்து தப்பிக்கிறதுக்காக நான் பண்றேன்லாம் பண்ணக்கூடாது. நம்ம ஒரு வீட்டை கூட்டுறோம்னா சுத்தம் அப்படிங்கக்கூடிய நோக்கத்தோட கூட்டும் போது நமக்கு அதுக்கான நன்மை இருக்கு, மறுமையில கூலி இருக்குது. பிஸ்மி சொல்லி ஆரம்பிக்கணும். அதே சமயத்துல மஹ்ரீபுக்கு பின்னாடிங்கிறது அப்பையும் வந்து அதே விளக்கு வச்ச நேரமா இருந்தனால என்ன பண்ண மாட்டாங்கன்னா வேல்யூபிளான பொருட்கள், இந்த நகையெல்லாம் இருக்கும்ல, ஏதாவது காயின் விழுந்துரும், நம்ம வீடு கூட்டும் போது என்ன பண்றோம், பாரு இங்க இருக்குது பாரு, இதை நீ கவனிக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எத்தனையோ எடுத்து கொடுக்குறோம். ஒரு சின்ன திருகாணி மாதிரி இருக்கிறது, ஒரு 5 ரூபா காயின், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளிச்சத்துல தெரியுமோ தவிர இருட்டுல தெரியாது. அதனால அப்ப வீடு கூட்டும் போது இருட்டு நேரத்துல கூட்டினா நிறைய பொருட்கள் குப்பைக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். முக்கியமா கீழே விழுந்து மிஸ் ஆன பொருட்கள், வீடுனா நிறைய பொருட்கள் கீழே விழுந்திருக்கும், நம்ம கூட்டும் போது தான் அதெல்லாம் கிடைக்கும். அப்ப அதெல்லாம் சிறுசா இருந்தா போயிருங்கிறதுனால என்ன பண்ணியிருந்தாங்க, மக்ரீபுக்கு பின்னாடி வந்து வீடு கூட்டாதீங்க, யாராவது வீட்டை விட்டு வெளியே போனாங்கன்னா அரை மணி நேரத்துக்கு வீடு கூட்டாதீங்கலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம வீட்டிலேருந்து உரம்பரைகள் வெளியே போனாலும் சரி கூட்டலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பொதுவாக இந்த ஒரு விஷயமும் சொல்லுவாங்க, வீட்டிலேருந்து வேலைக்கு போயிருக்காங்க, வேலைக்கு போன உடனே வீட்டை கூட்டிடாத அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் வந்து அந்த மாதிரியும் வந்து யார் வெளியே போனாலும் வந்து நல்ல எண்ணத்தோடு வந்து வீட்டை கூட்டலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருட்டு நேரத்தில் நமக்கு இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா லைட்டெல்லாம் இருக்குது, எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கிறனால நம்ம வீடு கூட்டிக்கலாம். அந்த காலம் வேற, இந்த காலம் வேற அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இஸ்லாத்தில் குறிப்பிட்டு இந்த நேரத்தில் வீடு கூட்டக்கூடாது அப்படிங்கிறது வந்து சொல்லப்படலை. அப்போ இரண்டாவது விஷயமும் முடிஞ்சிருக்கும். மூணாவது விஷயம் தலை சீவுறது. தலை சீவுறதுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 விஷயம் இருக்குது. தலை சீவுனா வந்து என்ன பண்ணணும், வெளியே போய் நின்று தான் சீவணும். அதே மாதிரி வந்து தலை சீவுறது 6 மணிக்கு முன்னாடி சீவிடணும் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. அதாவது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம இந்த கரண்ட் இதுக்கு சொல்கிறோம் அதே பிரச்சனை தான் தலை சீவுறதுக்கு இருந்துச்சு. வீட்டுக்குள்ளே முடி விழுந்துக்கிட்டே இருந்தால் ஒன்றுமே தெரியாது, அது ஒரு இம்சை இருந்துச்சு. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரண்ட்டெல்லாம் இருக்குது. ஆனால் பொதுவாக நம்ம வந்து தலை சீவுறதுங்கிறது நம்ம வந்து நம்மளை நீட்டாக வச்சுக்கிறது, நம்மளை ப்ரெசண்ட்டாக வச்சுக்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், பகல் நேரத்தில் தான் அதிகமாக என்ன பண்ணுவோம், தேவைப்படும். நம்ம காலையில் வந்து எந்திரிச்சோமா நல்லா இருக்கிறப்ப என்ன பண்ணுவோம், தலை சீவுறது பெஸ்ட்டு. ஒரு அசருக்கு முன்னாடி நீங்கள் எப்பயுமே சீவுறது பெஸ்ட்டு. நம்ம நைட்டு வந்து பர்பஸாக இதுதான் முக்கியம், டெய்லி இப்படி தான் செய்வேன்னு சொல்லிட்டு நம்ம செய்ய தேவையில்ல. அவசியம் இருந்தால் நம்ம செய்யலாம், என்னைக்காவது அவசியம் இருக்கா தலை சீவுங்க. மற்றபடி நம்ம வந்து நீட்டாக இருக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தலை சீவி வெளிப்புறமாக அழகாக இருக்கிறதும் முக்கியம். அதனால பகல் நேரங்களில் எல்லா நேரத்தையுமே நீங்கள் தூங்கி எந்திரிச்சு முடிச்சிட்டாவே என்ன பண்ணிடணும், முகத்தை பார்த்தா நீட்டாக வச்சுக்கணும்னா தலையை நீட்டாக வச்சுக்கிறது, தலையை சீவி பின்னி ஜடை போட்டு வைக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நீட்டாக இருக்கும். மற்றபடி இஸ்லாத்தில் இந்த நேரத்தில் தலையை வந்து சீவக்கூடாது அப்படிங்கக்கூடிய இந்த இடத்துல தான் உட்காந்து தலை சீவணும்னு கூட சொல்லி வந்து நமக்கு ரூல்ஸ் கிடையாது. அதே நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு இடத்துல உட்காந்து சீவுறது பெட்டராக இருக்கும். நடந்துக்கிட்டே சிலர்லாம் சீவுவாங்க, அப்போ எல்லா பக்கமும் முடி விழுகும். அப்படி பண்ணாமல் நீங்கள் ஒரு இடத்துல இருந்து அந்த இடத்துலயே சீவிட்டு அங்கேயே வந்து இருக்கக்கூடிய முடியெல்லாம் எடுத்து குப்பையில் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆயிரும், சுத்தமாயிரும். இது எல்லாமே சுத்தத்தோடு சம்மந்தமாக இருக்குது. இது வந்து தீன் சம்மந்தமாகவும் இது வந்து பலன் தரக்கூடிய விஷயம். அதனால தான் நம்ம சொல்கிறோம், இது வந்து ஏதோ சாதாரணமானதுன்னு நினச்சிக்காதீங்க. இதை வந்து வச்சு நிறைய பேர் மூட நம்பிக்கை சொல்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு இது முக்கியமான விஷயமா இருக்குன்னு பார்த்துக்கோங்க. மூட நம்பிக்கையாளர்களுக்கு கூட இந்த 3 விஷயம் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்குன்னா அப்போ இந்த 3 விஷயம் நன்மைக்குரிய விஷயம் அப்படிங்கிறதையும் நமக்கு ஈமானுடைய பாதியாக இருக்குது. நெயில் கட் பண்ணுறதாகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தலை சீவுறதாகட்டும், வீடு கூட்டுறதாகட்டும், இது மூணுமே சுத்தத்தில் பாதி, ஈமானில் பாதி. அதனால வந்து இது மூணையும் ப்ராப்பராக செய்கிறது, கரெக்டான நேரத்தில் கரெக்டான எண்ணத்தோடு செய்வது சரியாக இருக்கும். அல்லாஹ் போதுமானவன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து அப்படியே கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான விஷயங்கள் மற்றவங்களுக்கும் போய் சேரட்டும்.